எதிரிகளுக்கும் பயம் தந்து தன்னை அண்டியவர்களுக்கு அருள் செய்வதாலும், படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில்களை செய்வதாலும் இவருக்கு பைரவர் என்று பெயர். பைரவர் என்றால் பயத்தை நீக்குபவர் மற்றும் அடியார்களின் பாவத்தை நீக்குபவர் என்று பொருளாக கூறப்படுகிறது. படைத்தல், காத்தல், அழித்தல் அதாவது ஒடுக்குதல் ஆகிய முக்கிய இறையருள் தொழில்களை செய்து பல லட்ச உயிர்களை காப்பதால் அவருக்கு திரிசூலம் அதிகாரம் ஆயுதமாக அளிக்கப்பட்டது. படைத்தல் தொழிலை உடுக்கையும், காத்தல் தொழிலை கையில் உள்ள கபாலமும், அழித்தல் தொழிலை உடலில் பூசிய விபூதியும் குறிக்கும். இந்த கடவுளை ஆனந்த பைரவராக உலகை படைக்கின்றார். பின்னர் கால பைரவராக உலகை காக்கின்றார். அதன் பின்னர் காலக்கிணிய பைரவராக பிரளய காலத்தில் ஒடுக்க வருகின்றார். இவருக்கு தகுந்த பூஜைகள் செய்தால் மட்டுமே திருப்தியடைந்து நம்மை ஆபத்திலிருந்து காப்பாற்றுவார் என்றில்லை. எந்த விதமான பூஜைகள் செய்யாவிட்டாலும் கூட இக்கட்டான நேரத்தில் முழு மனதுடன் அவரை நினைத்தாலே கூட போதும், சந்தோஷத்துடன் உடனே செயல்பட்டு நம்மை ஆபத்திலிருந்து காப்பாற்றுவார். பைரவர் வழிபாடு கயிர்மேற் பலன். இது தமிழகத்தில் வழங்கி வரும் பைரவர் வழிபாடு குறித்து ஆன்மீக மொழியாகும். துன்பங்களும் துயரங்களும் வாழ்க்கையில் தொடர்கதையாகி போனால் வாழ்க்கை என்பது வாழ பிடிக்காமல் அதனை தீர்த்துவிடத்தான் மனம் ஏங்கும். அப்படி சோகத்தின் விளிம்பில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் அமுத மொழியாக பைரவர் வழிபாடு கூறப்படுகிறது. கடவுள் வழிபாடு செய்துவிட்டு அதற்கான பலன்களை எதிர்பார்க்கும் பக்தர்களுக்கு உடனடி நிவாரணம் தரும் கடவுளாக பைரவர் விளங்குகின்றார். அதனால்தான் பைரவர் வழிபாட்டின் பலனை குறித்து இந்த பழமொழி வழங்கப்பட்டது. நவகிரகங்களின் வக்கிரத்தால் பலர் வாழ்க்கையில் மிகுந்த துன்பத்தை அடைகிறார்கள். அதுவே அவர்களின் நல்ல பார்வையால் சிலர் எதிர்பாராத நன்மைகளையும் புகழ்களையும் அடைகிறார்கள். நன்மைகள் கிடைத்தால் சரி, ஆனால் வரும் துன்பங்களிலிருந்து மீள என்ன வழி என்று கேட்டால் பைரவர் பூஜை செய்யுங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பைரவர் பூஜை செய்வதனால் கடுமையான தோஷங்கள் நீங்கும் என்று பைரவர் வழிபாட்டில் பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளன. நமது ஜாதகத்தை தகுந்த ஜோதிடர்களிடம் காண்பித்து நிலவு கிரக நிலைகளை ஆராய்ந்து எந்த கிரகத்தால் தோஷம் உள்ளதோ அல்லது எந்த கிரகம் பலவீனமாக உள்ளதோ அது பலமடைய, எந்த கிரகம் திசாபுக்தி நடப்பில் உள்ளதோ அதற்குரிய பைரவர் வழிபாடு செய்ய வேண்டும். நவகிரகங்களின் தொல்லைகளிலிருந்து மீள 9 விதமான பைரவ வழிபாடுகள் பரிகாரங்களும் ஜோதிட நூல்களில் கூறப்பட்டுள்ளன. இதன் நல்ல பயனை அடைய கிரகங்களின் பிராணன் உள்ள பைரவரின் காயத்ரியையும் அந்த பரவேறும் உபசக்தி காயத்ரியையும் சேர்த்து துதித்து வந்தால் உங்கள் துன்பங்கள் யாவும் ஓடி ஒளியும், இன்பங்கள் எல்லாம் தேடி வரும்.